நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Bismillah Secondhand Carsல இப்போ நான் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷாப் வீடியோ தாங்க. வாங்க ஷாப் வீடியோவை பார்க்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 49,000 ரூபாயிலேருந்து 3,70,000 ரூபாய் வரைக்கும் இருக்குங்க வண்டி. வண்டி தெளிவாக இருக்குது, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது, செம்மையாக இருக்குங்க, எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. அதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் வந்து இதில் இருக்கிற டீட்டெயில் எல்லாம் தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம Bismillah Secondhand Cars first time பார்க்குறோம் இருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம Bismillah Secondhand Cars இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடுங்க. வேலூர் டு Chennai மெயின் ஹைவேலேயே இருக்குது. வாங்க ஆஃபீஸுக்கு விசிட் பண்ணுங்கள், நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். முதல் வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி தெளிவாக ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. 2009 மாடலு, 2029 வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. எஃப்சி, இன்சூரன்ஸ், பொல்யூஷன் எல்லாமே கரண்ட்டில் இருக்கிற வண்டிங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்க. அவுட்லுக் ஆகட்டும், இன்டர்னல் ஆகட்டும், வண்டி தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,75,000 ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. இதுவும் வந்து ஃபிக்ஸட் இல்லைங்க, நெகசபிள் தான். நேரில் வாங்க, என்னால் முடிஞ்ச ஒரு நல்ல பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். டாடா இண்டிகாங்க. இந்த வண்டியை வந்து ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. 2013 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பவர் ஸ்டேரிங், ஏசி வந்துடும். ஏசி செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,53,000 ரூபாய் கேட்குறாரு. வாங்க நேரில் வாங்க, நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். ஷாப் வீடியோ இருக்கிறதுனால எல்லாமே வந்து வண்டியோட டீட்டெயிலு ப்ரைஸ் மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். எல்லா வண்டியுமே வந்து சிங்கிள் சிங்கிள் வீடியோ ரன் ஆகின்னு இருக்குது, அதுவும் பாருங்கள், தெளிவாக காட்டியிருக்கேன். எந்த வண்டி பிடிச்சிருக்கோ கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நேரில் வந்தால் மட்டும்தாங்க நெகசபிள் ப்ரைஸு ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணி கொடுக்கலாம். வாங்க நேரில் வாங்க, கால் பண்ணிட்டு ரெடி கேஷாக நேரில் வாங்க, நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். 1,53,000 ரூபாய் சொல்கிறது வந்து ஃபிக்ஸட் இல்லை, நெகசபிள் தான். பவர் ஸ்டேரிங், ஏசி வந்துடுங்க. வண்டி தெளிவாக இருக்குது. இந்த வண்டி ஃபுல் வீடியோ போட்டு இருக்கேன் பாருங்கள். நம்மகிட்ட இருக்கிற எல்லா வண்டியுமே வந்து லோ பட்ஜெட்டில் தான் போட்டு இருக்கோம். டாடா விஸ்டா குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்க. ஷிஃப்ட்டுக்கு வர இன்ஜினு குவாட்ரா ஜெட் இன்ஜினு. வண்டி தெளிவாக இருக்குங்க. Power steering, power window, AC, central lock வந்துடும். வண்டி குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,40,000 ரூபாய் மட்டும் தான் கேட்குறாரு கஸ்டமரு. இதுவும் வந்து வாங்க, நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சியாக இருக்குங்க. 7000 7000 வண்டி நம்பரு ஃபேன்சியாக இருக்குது. வாங்க, இந்த வண்டியை வந்து உங்களுக்கு நல்லா ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன்.
49,000 ரூபாயில இருக்குது, 58,000 ரூபாயில இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்குது. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு சூப்பரான வண்டி. ஏசியோட வர வண்டி வந்து லோ பட்ஜெட்டில் சூப்பரான வண்டி. டாடா நானோங்க, கிரீன் கலர் பார்த்தீங்கன்னா டாடா நானோ 2012 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்குது. இந்த சிங்கிள் சிங்கிள் வீடியோ எல்லாமே ரன்னிங்கில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 58,000 ரூபாய்க்கு எடுத்து கொடுக்குறேங்க. கஸ்டமர் கேட்ட ப்ரைஸ் வேறு. இந்த வண்டிக்குன்னா வெறும் 58,000 ரூபாய்க்கு எடுத்து கொடுக்குறேன். நல்ல ஒரு பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து கொடுக்குறேன். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனு பவர் விண்டோ வந்துடுங்க. ஃப்ரண்ட்டில் 2 பவர் விண்டோ வந்துடும். ஏசி, சென்ட்ரல் லாக்கு சூப்பராக இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சின்ன ஃபேமிலிக்கு சூப்பரான வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாடா நானோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வண்டிங்க. இந்த டாடா நானோ பார்த்தீங்கன்னா 2010 மாடலு, மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்க. அவுட்லுக் ஆகட்டும், இன்ட்ரல் ஆகட்டும், வண்டி தெளிவாக இருக்குது. இதுவும் வந்து சிங்கிள் வீடியோ ரன் ஆகுது பாருங்க. இந்த டாடா நானோ பார்த்தீங்கன்னா 2010 மாடலு, மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 49,000 ரூபாய் மட்டும் தான் கேட்குறாரு. வாங்க, நேரில் வாங்க. இது வந்து நிறைய நெகசபிள் ஆகாதுங்க. நான் வந்து ஆல்ரெடி எல்லாரையும் வந்து எல்லா வண்டி ஓனருங்கிட்டையும் பேசி நெகசபிள் பண்ணி தான் போட்டிருக்கேன். எல்லாமே வந்து நல்லா பெஸ்ட் ஆஃபராக போட்டிருக்கேன். வெளி மார்க்கெட்ல எல்லாம் செக் பண்ணுங்க, ஆன்லைன்லேயே செக் பண்ணுங்க. நம்ம கிட்ட இருக்கிற ரேட்டோட அதிகமாக தான் இருக்கும். நம்ம கிட்ட எல்லாமே வந்து நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபராக தான் போட்டிருக்கேன். குவாலிட்டியாக இருக்குது வண்டி. வண்டி இன்ஜின் கண்டிஷனு, ஏசி கண்டிஷனு எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். நான் வந்து வண்டி எடுக்கிறேங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணிட்டு கிளம்பி வாங்க. வந்து நேரில் வந்து செக் பண்ணுங்க. செக் பண்ணியே எடுத்துன்னு போங்க. வண்டி ஒரு 2-3 கிலோமீட்ரு டெஸ்ட் டிரைவ் பார்த்துட்டு செக் பண்ணியே எடுத்துன்னு போகலாங்க. ஆயில் போக தள்ளுதான்னு பார்த்துட்டு செக் பண்ணி எடுத்துன்னு போகலாம். அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. நான் இவ்வளோ தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன்னா நம்மகிட்ட நிற்கிற வண்டி எந்த வண்டியுமே வந்து ஆயில் போக தள்ளாத வண்டி. யாருமே வந்து டெஸ்ட் டிரைவ் பண்ணிட்டு ஆயில் போக தள்ளுதான்னு பாருங்கன்னு சொல்ல மாட்டாங்க. நான் சொல்கிறேங்க, டெஸ்ட் டிரைவ் பாருங்க. 2 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் கூட போயிட்டு வாங்க. டெஸ்ட் டிரைவ் பார்த்துட்டு வண்டி எத்தாந்து நிற்க வச்சுட்டு ஆயில் போக தள்ளுதான்னு பாருங்க. இல்லைன்னா வண்டி தாராளமாக எடுத்துன்னு போங்க. நீங்கள் மெக்கானிக்கை கூட கூப்பிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துன்னு போகலாங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் 49,000 ரூபாய் தான் கேட்குறாரு. வாங்க, ஒரு சின்ன நகை சொல்ல பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். எனக்கு எந்த வண்டி எடுத்தாலும் எனக்கு ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தான். நம்ம கிட்ட இருக்கிற எல்லா வண்டியுமே வந்து கஸ்டமர் வண்டி தாங்க. எல்லாம் டைரக்ட் ஓனர் வண்டிங்க தான். வாங்க, எல்லாமே வந்து வண்டி நெகசபிள் பண்ணி தான் போட்டிருக்கேன். நல்லா பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இன்னொரு டாடா விஸ்டா இருக்குங்க. இதுவும் குவாட்ராஜெட் இன்ஜின் தான். Power steering, power window, AC, central lock வந்துடும். வண்டி தெளிவாக இருக்குங்க. அந்த வண்டிலையும் பேக் வைப்பர் இருக்குது, இந்த வண்டிலையும் பேக் வைப்பர் இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்குது. இதுவும் வந்து 2010 மாடலு, மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்க. அவுட்லுக் ஆகட்டும், இன்ட்ரல் ஆகட்டும், வண்டி தெளிவாக இருக்குது. இன்ட்ரியல் பார்க்கலாம் பாருங்க.
வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. சீட் கவரெல்லாம் போட்டு 4 பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக்கு, சீட் கவரெல்லாம் போட்டு நல்லா தெளிவாக இருக்குங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. பேக் சீட்டெல்லாம் பாருங்கள். இந்த டாடா விஸ்டாவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,40,000 ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. இதுவும் வந்து ஃபிக்ஸட் இல்லை, நெகசபிள் தான். நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா டொயாட்டா குவாலிஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 4 மாதத்துக்கு அப்புறம் வந்திருக்கு. இதுக்கு முன்ன போட்ட குவாலிஸ் கூட வந்து லோ பட்ஜெட்டில் தான் போட்டேன். போட்ட உடனே வீடியோ போட்ட உடனே சோல்ட் ஆயிடுச்சு. இந்த வண்டியும் வந்து லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டிருக்கேன். கஸ்டமர் கேட்ட ப்ரைஸே வேறு இந்த வண்டிக்கு இருந்தாலும் வந்து நான் லோ பட்ஜெட்டில் போட்டிருக்கேன். டொயாட்டா குவாலிஸ் பார்த்தீங்கன்னா 2001 மாடலு, 2026 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க, எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் இல்லை. நீங்கள் எடுத்து வண்டி எடுத்தால் இன்சூரன்ஸ் எடுக்கிற மாதிரி வரும். வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா 0123ங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது, வண்டி நம்பரும் நல்லா இருக்குங்க. வண்டியும் வந்து குவாலிட்டியாக இருக்குது. நம்ம கிட்ட எந்த வண்டியை எடுக்க வந்தாலும் வாங்க, நேரில் வாங்க, செக் பண்ணி எடுத்துன்னு போகலாங்க. குவாலிட்டியாக இருக்குது. எந்த வண்டியுமே வந்து ஆயில் போக தள்ளாத வண்டி தான். வாங்க, நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துன்னு போங்க. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,95,000 ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. இதுவும் வந்து ஃபிக்ஸடு இல்லைங்க, நெகசபிள் தான். 4 வீலும் வந்து அலாய் வீலாக வரும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்குது. 10 சீட்ரு, ஒரு பெரிய ஃபேமிலிக்கு சூப்பரான வண்டிங்க. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,95,000 ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. இதுவும் வந்து ஃபிக்ஸடு இல்லை, நேரில் வந்தால் நல்ல ஒரு நெகசபிளில் பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். மாருதி ஓம்னி பார்த்தீங்கன்னா இதை வந்து அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. நாளைக்கு வந்து ஃபுல் கேஷ் கட்டி வண்டி எடுத்துன்னு போகிறாரு. நாளைக்கு டெலிவரி கொடுக்க போகிறோம். அடுத்த ஓம்னி வரும், வீடியோ போடுறேன், பார்த்துட்டு நேரில் வாங்க. மகேந்திரா லோகன்னு 2008 மாடலு, 2028 வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குங்க. வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. நம்ம வேலூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான் TN 23. வண்டியோட நம்பர் கூட பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பரு 6999. தெளிவாக இருக்குங்க. பெட்ரோல் வேரண்ட்டு, டீசல் இல்லை, பெட்ரோல் வேரண்ட்டு. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. Power steering, power window, AC, central lock, AC செம்மையாக இருக்குங்க, குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 95,000 ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. இதுவும் வந்து ஃபிக்ஸட் இல்லை, ஒரு சின்ன நகை சொல்ல பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. நம்ம அட்டை நிற்கிற எல்லா வண்டியுமே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து சென்னை மட்டும்தான் இருக்கும். ரெண்டாவது ஓனர், மூணாவது ஓனர் வந்து நம்ம ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளேயே தான் இருப்பாங்க. எல்லாருமே வந்து ராணிப்பேட் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கூட இருக்குங்க.
டாடா இண்டிகா இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் எல்லாம் வந்து ஹெவியாக போயின்னு இருக்குதுங்க. வேணும்னா நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள், வெளி மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்கள். டாடா இண்டிகாலாம் நல்லா பெஸ்ட்டான ரேட்டாக போயின்னு இருக்குது. அதுலேயும் பெஸ்ட்டான ரேட்டாக நான் கொடுக்குறேங்க. இந்த டாடா இண்டிகா பார்த்தீங்கன்னா 2017 மாடலு, மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி இருக்கிறது இருக்கிற மாதிரி சொல்லி கொடுப்போங்க. வண்டி தெளிவாக இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துன்னு போகலாம். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,59,000 ரூபாய் கேட்குறாரு. இதுலேயும் வந்து ஒரு சின்ன நெகசபிளில் பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க டீசல் வேரண்ட்டில் வந்து ஒரு ஷிஃப்ட்டு வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. டீசல் வேரண்ட்டில் ஷிஃப்ட்டு வந்து இருக்குது, விடிஐ வேரண்ட்டு. வண்டி பார்த்தீங்கன்னா 2013 மாடலு, ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்க. கிலோமீட்டர் கூட கம்மியாக தான் ஓடி இருக்குது. வெறும் 94,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. வண்டி இதுக்கு முன்ன வச்சுன்னு இருந்தது டாக்டர் வண்டிங்க இது. இப்போ செகண்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட் மாவட்டம் ரிஜிஸ்டர் வண்டிங்க இது. இங்கே லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான். செகண்ட் ஓனர் வந்து லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் தான் இருக்காரு. ராணிப்பேட் மாவட்டம் தான். வாங்க, நேரில் வாங்க, நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,70,000 ரூபாய் கேட்குறாரு. இதுவும் வந்து ஃபிக்ஸட் இல்லைங்க, ஒரு சின்ன நெகசல்ல பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 2 கீ இருக்குங்க வண்டிக்கு. 2 கீலேயுமே வந்து ரிமோட் கீ தான் ரெண்டுமே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா power steering, power window, AC, central lock, mirror adjustment எல்லாமே இருக்கிற வண்டிங்க. நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி டெஸ்ட் பண்ணால் வந்து அலாரம் அடிக்குங்க. அந்த மாதிரி சிஸ்டம் எல்லாம் இருக்குது வண்டியில். வண்டி குவாலிட்டியாக இருக்குது. 3,70,000 ரூபாய் சொல்கிறது வந்து ஒரு சின்ன நகை சொல்ல பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. 2013 மாடலு, மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் 90,000 ரூபாய் கொடுத்துடலாங்க இந்த வண்டி. நேரில் வந்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு சின்ன நகை சொல்ல பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த 2013 பார்த்தீங்கன்னா 90,000 ரூபாங்க. அதே மாதிரி இன்னொரு 2013 இருக்குது நம்மகிட்ட, 1,53,000 ரூபாய். குவாலிட்டி தாங்க. வண்டி குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு நல்லா குவாலிட்டியாக இருக்குது. 2013 ரெண்டு இருக்குது. அதே மாதிரி 2017 இருக்குது. எல்லாமே வந்து லோ பட்ஜெட்டில் தான் போட்டிருக்கோம். வெளி மார்க்கெட்டில் செக் பண்ணிட்டு தெளிவாக வந்து எடுத்துன்னு போகலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் ஆச்சு ஓட்டுங்க. வந்து இந்த வண்டி தான் பிடிச்சிருக்கு, நம்ம கிட்ட இருக்கிறதுல எந்த வண்டி பிடிச்சிருக்கோ இந்த வண்டி பிடிச்சிருக்குங்க, நான் டெஸ்ட் டிரைவ் பார்க்குறேங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் நானே கூப்பிட்டுன்னு போயிட்டு வரேன். வந்து நீங்களே வந்து பேனட் ஓப்பன் பண்ணி செக் பண்ணுங்க, ஆயில் அடிக்குதான்னு செக் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து லைட்டாக ரேஸ் பண்ணும், அதிகமாக இல்லை, லைட்டாக ரேஸ் பண்ணி பின்னாடி புகை தள்ளுதான்னு பாருங்க. புகை தள்ளுதான்னு பார்த்துட்டு எல்லாமே செக் பண்ணிட்டு தெளிவாக செக் பண்ணிட்டு வேணும்னா நீங்கள் எடுத்துன்னு போங்க. நம்ம கிட்ட இருக்கிற எல்லாமே நான் இவ்வளோ தைரியமாக சொல்கிறேன்னா நம்ம கிட்ட நிற்கிற வண்டிங்க எல்லாமே வந்து தெளிவாக தான் இருக்குங்க.
அதே மாதிரி குவாலிட்டியாக போட்டுருக்கேன். வாங்க நேரில் வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக தாங்க போட்டுருக்கேன். வாங்க நேரில் வாங்க. எந்த வண்டி பிடிச்சிருக்கோ கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நல்லா ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். எனக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஆஃபீஸ் கமிஷன் மட்டும் தாங்க. கால் பண்ணிட்டு நேரில் வாங்க.